விழிப்புணர்வு வணக்கம். நான் இபி இமயவரம்பன், இறைநிலை மருத்துவர். கோடை காலத்தை சிறப்பாக சமாளிப்பது எப்படி, கோடை காலத்தை வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வருவது எப்படி என்பது குறித்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். கோடைக்காலம் என்றாலே மிகுந்த வேர்வையான ஒரு சூழ்நிலை. சூரியனுடைய ஆற்றல் நம் உடலில் இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சக்கூடிய தன்மையாக இருப்பதால் எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நீர் எடுத்துக்கொண்டே வருவது சிறப்பான ஒரு விஷயம். இந்த நீருடன் குறைந்தது ஒரு நாளைக்கு 2 தடவையாவது எலுமிச்சம்பழமும் உப்பும் கலந்த தண்ணீர் குடித்து கொண்டு வருவது ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா இது உடம்புக்கு தேவையான ஆற்றலை அளிக்கக்கூடிய ஒரு மிக எளிய நுட்பமான ஒரு விஷயம். இதே போன்று நமக்கு சோர்வு அதிகமாக இருக்கிறது அல்லது வேறு யாராவது ரொம்ப சோர்வாயிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வர்மத்தில் உள்ள நுட்பத்தை பற்றி பார்க்கலாம். இந்த கையில் பார்த்தீங்கன்னா இந்த 3 விரலை வச்சுக்கணும். இந்த கட்டை விரலுக்கு நேராக இந்த பகுதியில் வச்சுக்கிட்டு அழுத்தி விடு, அழுத்தி விடு, அழுத்தி விடு, அழுத்தி விடுன்னு ஒரு 14 முறை பண்ணுறது. இதுக்கு பேர் கவுளிக்காலம்னு பேர். இந்த இடத்த அழுத்தி விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற சோர்வு நீங்குவதை பார்ப்பீர்கள். ரொம்ப அசந்து போயிருக்கிற நிலையிலிருந்து மீண்டு வருவதை பார்ப்பீர்கள். ஒரு 14 முறை பண்ணணும். இதை நமக்கு பண்ணும்போது வலது கையில் வச்சு இடது கையில் பண்ணிக்கலாம். மற்றவர்களுக்கு நம்ம பண்ணி விடுறதா இருந்தால் வலது கையில் அவங்களுக்கு பண்ணோம்னா நம்முடைய வலது கையை வச்சு பண்ணணும். இடது கையில் பண்ணோம் அவங்களுடைய இடது கையில் பண்ணோம்னா நம்முடைய இடது கையை வச்சு பண்ணணும். இதுதான் அதில் உள்ள நுட்பமான ஒரு விஷயம். இந்த நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தினால் வெயில் நேரத்தில் மயங்கி விழுவதோ அல்லது ரொம்ப சிக்கலான சூழ்நிலை வருவதையோ தவிர்க்க முடியும். ஏனென்றால் இது ஒரு உயிர் காக்கக்கூடிய ஒரு மிக நுட்பமான ஒரு விஷயம். யாருக்காக இருந்தாலும் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உணர்வதற்கு இது ஒரு நுட்பமாக அமையும். இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மலர் மருந்தில் ஆலிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலர் மருந்தை எடுத்துக்கிறதன் மூலமாக, மலர் மருந்துன்னு கூட அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அது ஃப்ளவர் ரெமெடி என்று சொல்லக்கூடியதில் ஆலிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெமெடியாக இதை பயன்படுத்துவது. இதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலில் எவ்வளவு சோர்வு இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இது ஒரு மிக நுட்பமாக இருக்கும். ஏனென்றால் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள் அற்புதமான ஏராளமான விஷயங்களை நம்முடைய மனித சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இதில் ஆலிவ் என்ற மலரோட எக்ஸ்ட்ராக்ட் மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துவதை பார்ப்பீர்கள். இதேமாரி உணவு விஷயங்களையும் காரத்தை குறைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு காரம் குறைத்த உணவுகளை எடுத்துக்கொண்டு வருவது சிறப்பான விஷயமாக இருக்கும். கசப்பு சார்ந்த பொருள்களை இந்த நேரத்தில் பயன்படுத்துவது சிறப்பு. ஒவ்வொரு வேளை உணவில் ஒரு சுண்டக்காய் சேர்த்துக்கிறது அல்லது பாகக்காய் சேர்த்துக்கிறது. இது மாதிரியா வாரத்தில் 3 நாட்களுக்காவது குறைந்தது கசப்பான உணவுகளை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது அம்மை போன்ற நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். வேப்பம்பூ ரசம் மிக மிக சிறப்பானது என்ற தகவலை பதிவிட்டு நாளை வேறொரு அற்புத தகவலுடன் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். கோடையை எளிய முறையில் சமாளிப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்ற தகவலை பதிவிட்டு, இது அனைத்தும் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தகவலாக பதிவிடப்படுகிறது என்ற செய்தியை கூறி என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் kingofgem.comங்கிறத போய் பாருங்கள். என்னுடைய பர்சனல் YouTube சேனல் பார்க்க விரும்புகிறவங்க மகத்தான மாற்றங்கள் அப்படிங்கிற சேனல் போய் பார்க்கலாம். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்கள் தொடங்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.